சார், நான் 18ஆம் தேதி போன மாதம் நான் வந்து அமேசானில் வந்து லேப்டாப் ஆர்டர், அசஸ் லேப்டாப் ஆர்டர் போட்டேன் சார். அது வந்து எனக்கு 21ஆம் தேதி சாயங்காலம் 6:30 மணிக்கு வந்தது. நான் உடனே வீட்டில் பசங்களை பிரித்தாங்க. அது பிரித்த உடனே பார்த்தீங்கன்னா உள்ள லேப்டாப்பு இல்லை, அடாப்டரும் சார்ஜிங் கேபிள் தான் இருந்தது. சார் உடனே நான் என்ன பண்ணேன், கம்ப்ளைண்ட் கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி உடனே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணேன். அவங்க என்ன சொன்னாங்க, சரிங்க சார் அப்படிங்களா, வெயிட் பண்ணுங்க 2 டேஸ் அப்படின்னு சொல்லி 2 டேஸ் வெயிட் பண்ணோம். தொடர்ந்து நான் 18ஆம் தேதியிலேருந்து இப்போ நேற்று வரல ட்ரை பண்ணிகிட்டே தான் இருந்தோம். அவங்க வந்து இந்த 10 நாளாக 10 கஸ்டமருக்கு சர்வீஸ் மேன் மாறி மாறி பேசுகிறாங்களே ஒழிய எனக்கு ஒரு சரியான ரெஸ்பான்சிபிள் கிடையாது. அதுக்கப்புறம் ரிட்டன் பிக்கப் போகிறேன்னு சொல்லி போட்டாங்க. அந்த ரிட்டன் பிக்கப்பில் பார்த்தீங்கன்னா வித் வெரிஃபிகேஷனோட வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பு மேன் வந்து டெலிவரி பாய் நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிட்டன் கேன்சல் பண்ணிட்டு போறாரு. நானும் தொடர்ந்து 10 முறை பார்த்து பெரிய மன உளைச்சலாக ஆளாயிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, நான் வெரிஃபிகேஷன் டீம் வந்து சொல்றோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு 4-5 நாள் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் வெரிஃபிகேஷன் டீம் வந்து கரெக்டாக தான் அமிச்சோம், நாங்கள் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி எதுவும் ரிட்டன் எடுக்க முடியாது, இப்போ ரீஃபண்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. நான் மன உளைச்சல் ஆளாயிட்டு சைபர் கிரைமிலும் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இந்த அமேசானில் ஆர்டர் போட்டு வந்து 61,990 ரூபாய் HDFC credit card மூலியமாக நான் போட்டேன். தயவுசெய்து அமேசான்லாம் யாரும் ஆர்டர் போடாதீங்க, என் பையனுக்காக தான் நான் போட்டேன். எனக்கு ஒரு பெரிய மன உளைச்சல் ஆயிடாச்சு. இதில் வந்து அவங்க எனக்கு சரியான தீர்வு கொடுக்கலன்னா நான் கஸ்டமருக்கு கன்சூமர் கோர்ட்டில் போயிட்டு எனக்கு உண்டான நியாயத்தை வாங்குவேன். தயவுசெய்து யாரும் அமேசானை வந்து யூஸ் பண்ணாதீங்க, டேரெக்டாக லைவாக ஷாப் பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு எல்லா பொருளுக்கும் சேஃப்டி. ஓகேங்க சார், எனக்கு நியாயம் கிடைக்கணும் சார். அதுக்கு நீங்கள் தான் சார் எல்லாரும் ஏற்பாடு பண்ணணும்.